வெற்றி கழக கொடி ஏறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடி ஏறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடி ஏறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடி ஏறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது.
வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர்.
மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழ கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி.
போல விஜய கொடி மக்கள் கொடி.
நமது 30வது வார்டில் இருக்கிற தாய்மார்களுக்கும் மாணவ செல்வர்களுக்கும் இந்த சீருடை மற்றும் புடவை மற்றும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டு காலமாக பிறந்த நாள் விழா தளபதி விஜய் அவர்களது நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு எங்கள் ஊர் சார்பாகவும் தாய்மார்கள் சார்பாகவும் ரசிகர்கள் சார்பாக இந்த மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றோம். திரு கதிர் கலை அவர்கள் இருவருக்கும் சேர்ந்து இந்த மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றோம். தளபதி விஜய் அவர்களை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அவருடைய நரம்புகளாக இருக்கக்கூடிய ரசிகர்கள், அவர்களின் உயிர் மூச்சாக இருப்பவர்கள் தமிழக மக்கள். அவருக்கு நாளைய சிம்மாசனத்திலே அமர வைக்கின்ற தமிழக மக்கள் அனைவர்களுக்கும் இந்த நன்னாளிலே பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த 26ஆம் ஆண்டு அடுத்த பிறந்த நாள் விழா காணும் போதிலே அவர் தமிழக முதல்வராக அமர்வார் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
கோலார் மாவட்ட சார்பாக அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு ஹாப்பி பர்த்டே விஷஸ் தெரிவிக்கிறேன் எங்கள் சார்பாக.
Very good.
இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான பர்த்டே. ஏன்னா இது ஸ்பெஷலும் சோகமான விஷயம். ஏன்னா இந்த படத்தை இந்த வருஷத்தோட படம் லாஸ்ட்டு தளபதி. இது ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியலில் ஈடுபடுறாரு. அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எங்களுக்கு ஏன் ஸ்பெஷல்னாக்கா அடுத்த வருஷம் அவர் தமிழ்நாடு சிஎம் ஆகிறாரு. அப்போ இன்னும் கிராண்டாக, இன்னும் இதோட கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணோம். அது எங்களோட எல்லாரோட ஆசீர்வாதம் அன்பு இருக்கணும். அது உங்களுக்கெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
5 வருஷமா பண்ணுகிறேன் சொல்லுங்க.
நன்றி.
கோலார்.
தளபதி அவர்கள் எஜுகேஷன் இது நல்லா இது கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இங்கே கூட எல்லாம் நல்லா படிக்கணும்னு நல்லா இருக்கும்.
Ladies
என்னென்ன கொடுக்குறீங்க?
இப்போது புடவை கொடுக்குறோம். இன்னும் பசங்களுக்கு note book, stationery items, auto டிரைவர்ஸ்க்கு shirt pant, அன்னதானம், கேக் கட்டிங்கெல்லாம் இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் நல்லா செய்யணும்னு யோசிக்கிறேன். வருங்கால தமிழக முதல்வர் தளபதி விஜயண்ணாக்கு எங்களோட ஹாப்பி பர்த்டே விஷஸ்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.